நம சீதாபதயே. ஜெய ஜெய மகாவீரா. ரொம்ப விசேஷமாக நம்ம சங்கரா தொலைக்காட்சி மூலமாக நவவித பக்தி, அதாவது ராமாயணத்தில் நவவித பக்தி. இந்த நவவித பக்தியை முதல்ல கான்செப்ட் ஆரம்பித்தது பிரத்யட்சமாக யாருன்னா பிரகலாதன். எல்லாருக்கும் தெரிஞ்சது, பிரகலாதன் இந்த நவவித பக்தி ஆரம்பித்தார். அதில் மகாபாரதத்துலேயும் நவவித பக்தி எப்படி சொல்லலாம், பாகவதத்தில் நவவித பக்தி எப்படி சொல்லலாம், இப்போ ராமாயணத்தில் எப்படி சொல்லலாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 8 நாளைக்கு 8 மகான்கள், அஷ்ட திக்கஜங்கள் மாதிரி இந்த 8 விதமான பக்தியை காண்பிச்சிருக்கா. இன்றைக்கி கடைசியில் த கன்க்ளூஷன் அப்படின்ற மாதிரி ஆத்மநிவேதனம்னு ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம். ஆத்மநிவேதனம் அப்படின்றது தான் ராமாயணத்துடைய தீமே. ஆக்சுவலி பார்த்தா மீதி எல்லாத்தையும் நாம் வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு பார்வையில் பார்த்துட்டு கடைசியில் ராமாயணத்தில் என்ன சொல்ல வரார் அப்படின்னு கேட்டால், ராமாயணத்தில் ஆத்மசமர்ப்பணம் என்பதாக பெயர், சரணாகதி சாஸ்திரம்னு பேர். இந்த ஆத்மசமர்ப்பணத்திற்கு தாத்பரியம் என்ன? இந்த ஆத்மாவை பரமாத்மாவிடத்தில் சமர்ப்பணம் பண்ணுறோம் இல்லையோ, அந்த சரணாகதி என்றதான கான்செப்ட் தான் ராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ராமாயணத்திற்கு தீர்க்க சரணாகதி என்பதாக பெயர். பாலகாண்டத்தில் தேவர்கள் பண்ணக்கூடிய சரணாகதி, அயோத்தியா காண்டத்தில் லக்ஷ்மணன், அதுக்கப்புறம் பரதன் அவர்கள் பண்ணக்கூடிய சரணாகதி, ஆரண்யத்தில் மிக பிரதானமாக அந்த மகரிஷிகள் பண்ணக்கூடிய சரணாகதி, அவெல்லாம் வந்து பெருமாள்கிட்ட வந்து பிரார்த்திக்கிறது. அடுத்தது கிஷ்கிந்தா காண்டத்தில் போனோம்னா சுக்ரீவ சரணாகதி. அடுத்தது சுந்தரகாண்டத்தில் வரச்சே திரிஜடையானவள் பிராட்டின் இடத்துல பண்ணக்கூடிய சரணாகதி. அது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம், அது ஒரு கான்செப்ட். இன்ஃபேக்ட் இப்போ என்னென்னமோ பட்டிமன்றம் அது இது நம்ம வச்சு ஏதோ பேசிட்டு இருக்கோமே, அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட்லாம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது ரொம்ப அற்புதமாக ராமாயணத்துடைய நுட்பங்களை எல்லாம் நாம் அறிய முடியும். இப்போ கூட ஒரு உபன்யாசத்தில் அதை பற்றி தான் நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ திரிஜடையினுடைய சரணாகதி என்பதாக அங்கே சொல்கிறது. அதுக்கப்புறம் ராமாயணத்தில் நாம் எல்லாரும் பார்க்கக்கூடியது, எல்லாரும் பிரதானமாக நம்ம யோசிக்கக்கூடியதான விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி டாக் ஆஃப் the டே அப்படின்னு வச்சுட்டோம்னா இலங்கையிலிருந்து அகதிகளாக வரக்கூடியதான விபீஷண ஆழ்வான பெருமாள் ரட்சித்தது. இந்த ஃபஸ்ட்டு ரெஃப்யூஜ் இல்லையா, அவன் தான் அங்கேருந்து பரித்தியக்தா மயாலங்கா, இனிமேல் இலங்கையில் என்னால் வசிக்க முடியாது, இலங்கை வாழ்வதற்கு யோக்கியதை இல்லாத போய்விட்டது, அந்த இடத்துல என்னால் இருக்கவே முடியாது, பரித்தியக்தா மயாலங்கா மித்ராணிச்ச தனானிச்ச பவத்கதம் ச மே ராஜ்யம் என்று பெருமாளிடத்தில் வந்து சரணாகதி பண்ணான். இப்படி ராமாயணத்தில் தொட்ட இடந்தோறும் சரணாகதி. இதில் பரத சரணாகதி ரொம்ப ஃபேமஸ், அது ரொம்ப பெரிய விஷயம். அது தொட்ட இடந்தோறும் சரணாகதி இருக்குது. ஆனால் இந்த சரணாகதியெல்லாம் நம்ம ஒரு தடவை சீக்வன்ஸாக பார்த்தோம்னு சொன்னால், இதெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் ராமனுடைய சம்பந்தத்தை கொடுக்கறதை தவிர்த்து சாட்சாத் மோட்சத்துக்காக எங்கே இருக்குது. லக்ஷ்மணன் பெருமாள்கிட்ட பிரார்த்திச்சான், அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாகிரத ஸ்வபதச்சதேன்றதாக சொல்லி சர்வதேச சர்வகால சர்வாவஸ்தோச்சிதமான சகலவிதமான கைங்கரியம், அலநாடு சௌமித்ரி பாதசேவ சலரேயூனர் தியாக பிரம்மம், அலநாடு சௌமித்ரி பாதசேவ சலரேயு, அவன் அந்த விசேஷமான ஒரு பாதசேவனையை பண்ணினான். ஜாகிரத ஸ்வபதச்சதை, நீர் முழிச்சுட்டு இருக்க சேவும் தூங்க சேவும் சர்வதேச சர்வகால சர்வாவஸ்தோச்சிதம்னு சொல்லுவான், எல்லா காலத்திலையும் உமக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்கு நான் சித்தமாக இருக்கேன்னு லக்ஷ்மணன் சொன்னான். கைங்கரியம் கிடைச்சது.
விபீஷணன் எதுக்கு வந்தான் அப்படின்னு கேட்டால் ராஜ்யத்துக்காக விபீஷணன் வரல. ஒன்று தெரிஞ்சுக்கணும் நாம எல்லாரும், எல்லாத்தையும் விட்டுட்டு ராமனே கத்தின்னு போய் நின்றான் விபீஷணன். எடுத்த உடனே ராமன் அவனுக்கு ராஜ்யத்தை தான் கொடுத்தார். கேட்டா நான் விபீஷணன் எனக்கு வாண்டான்னு சொன்னதை பெருமாள் கொடுத்தார். அப்போ நாம் என்ன புரிஞ்சுக்கணும், நாம எல்லாம் விட்டுட்டு அவன் தான் முக்கியம்னு வச்சுட்டோம்னா, அவனை பிடிச்சுட்டோம்னா மீதி எல்லாம் வரும். நான் அடிக்கடி உபன்யாசத்தில் சொல்கிறது உண்டு, கோவிலுக்கு போகிறோம், இப்போ எல்லாம் இப்படி கை வச்சுக்கிறா. நான் நினச்சேன், ஓ பக்தி பாவத்தில் ஹிருதயத்தில் பகவான் ஆவிர்பவிச்சான்னு. கீழே விழுந்து சேவிச்சா செல்ஃபோன் கீழே விழுந்துருமே இப்படி பிடிச்சிக்கிறா. அந்த விழுந்து சேவிக்கிற கலாச்சாரத்தை கூட நாம் விட்டுட்டோம் இல்லையா? ஹிருதயத்தில் என்ன இருக்கணுமோ அதை விட்டுட்டு வேற சுமையை நாம் ஏற்றிட்டோம். ஆகையால் விபீஷணன் கூட ராஜ்யத்துக்காக வரல. சரி, சுக்ரீவன் ராஜ்யத்திற்காக வந்ததாகவே இருக்கட்டும், பிரதானமாக ராஜ்யம் கிடைச்ச பிறகு அவன் ராம கைங்கரியம் தானே பண்ணினான். ராம கைங்கரியத்துக்கு தானே சுக்ரீவன் தன்னுடைய தானே என்டையர் பெட்டாலியனை டெடிகேட் பண்ணினான். ஆனால் எல்லாரும் இந்த மாதிரி ராமனுடைய சம்பந்தம் இருந்தான். ராட்சசிகள் சரணாகதி பண்ணாலும் உயிர் பயம், எங்கே அவளுக்கு உயிர் போயிட போகிறதுன்னு தானே பயம் அவளுக்கு, இந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் பெருமாளுடைய கைங்கரியம், அந்த கைங்கரியத்தில் தன்னுடைய ஆத்மாவையே சமர்ப்பித்து பிரத்யக்ஷமாக மோட்சத்துக்கு போனது யாருன்னா ஜட்டாயுதான். சுவாமி தேசிகன் திருப்புட்குழி எம்பெருமானை குறித்து அற்புதமான ஒரு ஸ்தோத்திரம் அருளி செய்திருக்கார். பரமார்த்த ஸ்துதினு பேர். இந்த ஜட்டாய மோட்ச திருத்தலம் இரண்டு திருத்தலங்கள், நாம ஒன்றுத்த மட்டும் நினைச்சிட்டு இருக்கோம், ரெண்டு இருக்கு. சோழ நாட்டில் இரட்டை திருப்பதினு சொல்லுவார். ஆதனூர், புள்ளம்பூதங்குடி ரெண்டு க்ஷேத்திரங்கள் இருக்கு.
புள்ளம்பூதங்குடி வல்வில் ராமன்.
அந்த புல் அம்பூதங்குடி அப்படின்னு கேட்டான்னு அர்த்தம் அப்படின்னு கேட்டால் வல்வில் ராமன். கம்பராமாயணத்தில் ஆறு கொல் இவ்வல்வில் ராமன் என்றான்னு சூர்பனகையே மங்களாசாசனம் பண்ணின பெருமாள் அவர். திருடதன்வின்னு பேர் சகசராமத்தில். நம்ம வெங்கடேஷ் சுவாமி கதை சொல்லியிருக்கோம் இல்லையா, 1000 நாமக்களுடைய கதைகள், மகாதனுஹு, திருடதன்வி, இப்படிலாம் பெருமாளுக்கு திருநாமங்கள் இருக்கு சகசராமத்தில்.
ஆமாம், திரதன்வி
அவன் வல்வில் ராமன். அந்த க்ஷேத்திரத்தில் ஜட்டாயுவுக்கு பெருமாள் மோட்சம் கொடுத்தார் அப்படின்னு ஒரு க்ஷேத்திர மகாத்மியம். அதே மாதிரி இங்கே திருப்புட்குழி காஞ்சிபுரத்தில் தொண்டை மண்டலத்தில் பிரசித்தமானது. அங்கே வாசலில் இருக்கிற புஷ்கரணி ஜட்டாயு புஷ்கரணி. புள்ளம்பூதங்குடியில் அந்த கோவிலுக்கு பின்பக்கத்தில் இருக்கிற புஷ்கரணி ஜட்டாயு புஷ்கரணி. இது ரொம்ப விசேஷம். இந்த ஜட்டாயு புஷ்கரணி கரையில் இருக்கக்கூடிய பெருமாளை திருப்புட்குழி எம்பெருமான சுவாமி தேசிகன் பரமார்த்த ஸ்துதியில ஸ்தோத்திரம் பண்றார். அவதீர்ய சதுர்விதம் புமர்த்தம் பவதர்த்தே விநியுக்த ஜீவித சன் லபதே பவதః பலானி ஜந்துஹு நிகிலான் யத்ர நிதர்சனம் ஜட்டாயுஹு. அப்படியே உள்ளத்தை உருக்கக்கூடிய ஸ்தோத்திரம் இது. இந்த ஆத்மாவை பகவானிடத்துல சமர்ப்பித்தோம்னா அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னு சொல்றோம். தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம், இது நாளும் ராமாயணத்துல கிடைக்கிறது.
மோக்ஷம்.
காமார்த்த குண சம்பன்னம், தர்மார்த்த குண விஸ்தரம், சமுத்திரம் இவ ரத்னாட்யம், சர்வஸ்ருதி மனோகரம்னு ராமாயணத்துடைய ஓப்பனிங்லேயே valmiki சொல்றார்.
நீ மக்களுக்கு இன்றைக்கி மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு, ராமாயணம் படித்தா என்ன, ராமாயணம் படித்தா உனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னா ராமாயணம் படிக்கிறேன். ராமாயணம் படித்தேன்னா உனக்கு வீடு கிடைக்கும், நான் ராமாயணம் படிக்கிறேன். ராமாயணம் படித்தா எனக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டில் நல்ல லாபம் கிடைக்கும். ஆமாம், ஜனங்க அதுதான் எதிர்பார்க்கிறா. சரி பரவாயில்ல, அதுக்காவது ராமாயணத்துக்கு உள்ளவா வந்தையான ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ன பண்ணும் ராமாயணம் உன்னை தன்பால் உன்னை ஈர்த்துரும், தன்பால் ஈர்த்துரும்.
நிச்சயம்.
இன்னைக்கு லோகத்தில், இன்னைக்கு இந்த தேசத்தை சொல்கிறேன், இந்த தேசம் வந்து ராமபிரானுடைய தேசம் இல்லையா? இந்த தேசத்தில் தெருவுக்கு தெரு, வீட்டுக்கு வீடு எப்பொழுதும் ராமாயண பாராயணம் நடைபெற்று கொண்டே இருக்க வேண்டும். ஒரு 20 வருடத்துக்கு முன்பாக வரலும் எல்லார் இல்லங்களிலும் எல்லா வீதிகளிலும் ராமாயணத்தினுடையதான ஒலி ஒலித்து கொண்டே இருந்தது. இப்போ அதுக்கெல்லாம் டைம் இல்லை டைம் இல்லைன்னு எல்லாத்தையும் கூகுளில் போயிட்டு போட்டு ஓடுற எல்லாரும். ராமாயணம் ரொம்ப முக்கியம். அப்போ 4 விதமான புருஷார்த்தம் வேணும்னு, அவதீரிய சதுர்விதம் புமர்த்தம் பவதர்த்தே விநியுக்த ஜீவிதசன். சில பேர் அந்த அதுக்காக பிரார்த்தனை பண்ணுவா, எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் தனக்கு ராமனுடைய கைங்கரியத்தை தவிர்த்து வேறு எதுவுமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி. அதுவும் சீதாதேவி தனியாக இருக்கச்சே அந்த ஜடாயு மகாராஜர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டா, பவதர்த்தே விநியுக்த ஜீவித சன்னு ஆத்மாவையே கொடுத்துட்டு. எவ்வளோ பெரிய விஷயம். அல்லலுற்ற பொழுது அஞ்சேல் என்ற என் நல்லவன் தோற்பதே நரகன் வெல்வதே வெல்வதும் பாவமோ வேதம் பொய்த்ததோ இல்லையோ அறம் என்று இறங்கி இயங்கினாள்னு கம்மன் சீதையினுடைய புலம்பலாக காண்பித்தான். அந்த ஜடாயுவை கட்டிட்டு சீதை அழறா, ஐயோ நாங்க காட்டில் இருக்கோமே, காட்டில் இருக்கச்சே எங்களுக்கு எப்பேற்பட்டதான துன்பம் துயரம் ஏற்பட்டது, நீ கவலைப்படாதன்னு உன்னுடைய தகப்பனாருடைய ஸ்தானத்துல நான் இருக்கேன்னு சொல்லி ஆறுதல் சொன்ன மகாத்மா இல்லையா அந்த மகாத்மா. பெரிய திருவடியார்னு சம்பிரதாயத்தில் அவருக்கு பேர். சிறிய திருவடி பெரிய திருவடின்னு அனுமானை கருடி நீ சொல்றோம். பெரிய திருவுடையார்னா ஜட்டானா பெருச பிரம்மாண்டமான திருமேனி. அல்லலுற்ற பொழுது அஞ்சேல் என்ற என் நல்லவன் தோற்பதே. ஐயோ அவன் கொக்கரிக்கிறான் மகாபாவி, கையில கத்தியை வச்சுட்டா அந்த ஜடாயுடைய அலகுகளை வெட்டிட்டான், நகங்களை வெட்டிட்டான், ரெக்கைகளை வெட்டிட்டான். பக்ஷச்சிதான்னு பேர் அந்த ராவணனுக்கு. விட்டுட்டான் எல்லாத்தையும். அல்லலுற்ற பொழுது அப்படியே கட்டிண்டா. தசரதனுக்கு கிடைச்சது அந்த பாக்கியம். 4 பிள்ளை பெத்தான் சுவாமி உலகத்துல எப்பேற்பட்டதான மகா பிள்ளைகள். அந்த 4 பிள்ளைகள் ஒருத்தன் கூட அவன் உயிர் போச்ச பக்கத்துல இல்லை. நீங்க கவனிச்சேடா, 4 பிள்ளை அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, அண்டார்டிகா எங்கேயோ இருந்துட்டா, ஏதோ இருந்துட்டா. ஒருத்தர் கூட தசரதனுக்கு சம்ஸ்காரம் நடக்கச்சே பக்கத்துல இல்லை. ஜடாயுக்கு கிடைச்சது அந்த பாக்கியம். அது ஒரு கதை இருக்கு, ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக் சொல்லிட்டா.
நிச்சயம் நிச்சயம்
அது எப்படி தசரதனுக்கு கிடைக்காத பாக்கியம் ஜடாயுவுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்டால், இது புராணாந்தரத்தில் இருக்கு. அதாவது ராமாயணத்தை பேஸ் பண்ணி நிறைய புராணங்கள் இருக்கு. அந்த புராணங்கள் ராமாயணத்திற்கு பாதகமாக இல்லாத வரையிலும் நாம் அதை ஏற்றுக்கொள்வது என்பது மரபு.
ஏற்றுக்கொள்ளும்.
பெரியோர்கள் அதை ஒத்துக்கிறார்.
நிச்சயம்.
அதாவது இந்த தசரதனுக்கும் கௌசல்யக்கும் கல்யாணம். அந்த கல்யாணத்தில் சில தடங்கல்கள் ஏற்பட்டது. இந்த ராவணன் வந்து அந்த கல்யாணத்தை பிரிக்கிறதுக்கு ஒரு சூழ்ச்சி பண்ணினான் என்பதாக ஒரு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த சமயத்தில் தசரதனும் கௌசல்யையும் எங்கேயோ ஒரு தீவுல போய் மாட்டிக்கிறான். மாட்டின்டா ஒரு மரத்துக்கடியில் களைப்பா தூங்கச்சே ஒரு கரு நாகம் வந்து அவர்களை தீண்ட வருது. அப்ப இந்த ஜட்டாயுன்றத பட்சி காப்பாற்றியது.
தசரதனை காப்பாற்றியது. உடனே தசரதன் சொன்னா, நீ எனக்கு நண்பன், மிகச்சிறந்த நண்பன், எனக்கு என்னுடைய உயிரை காப்பாற்றினேன். A friend in need, a friend in deed இல்லையா, என் உயிரை காப்பாற்றின, நீ மிகச்சிறந்த நண்பன் எனக்குன்னா ரொம்ப சந்தோஷம்.
நிச்சயம்
உனக்கு ஏதாவது பண்ணணுமே, உனக்கு ஏதாவது பண்ணணுமே. எனக்கு என்ன இருக்கு பண்ணுறதுக்கு? ஒன்றும் இல்லைன்னு. ஏதாவது கேளேன்னார். இங்கே பாரு, எனக்கு பிள்ளைகளில் யாரும் கிடையாது, எனக்கு சந்ததி கிடையாது. உனக்கு இப்போ கௌசல்யோட கல்யாணம் ஆயிருக்கு. அந்த கல்யாணம் ஆனதுனால உன்னுடைய பிள்ளை வந்து எனக்கும் சம்ஸ்காரம் பண்ணணும், நான் போயிட்டேன்னா எனக்கு சம்ஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு ஜடாயு பிரார்த்திச்சான். யாருக்கிட்ட? தசரதன்கிட்ட. அப்போ தசரதன் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னான், எனக்கு பிறக்கிற பிள்ளை எனக்கு பண்ணுறானோ இல்லையோ உனக்கு நிச்சயம் பண்ணுவான்னா. எப்பேற்பட்ட விஷயம். அதனால தான் ராமன் அழறர், ராஜ்யாத் பிரம்சா வனே வாசா பத்னி நஷ்டா ஹதோ த்விஜா ஈதிருஷி யம் மமா லக்ஷ்மி நிர்தஹேதபி பாவகம். ராஜ்யத்திற்கு ஆசைப்படாத ராமன் அங்க பேசுறான் சுவாமி. ஜட்டாயுவனுடைய பிரிவு அவனுடைய உள்ளத்துல அப்படி ஒரு கொந்தளிப்பை உண்டு செய்தது. இது இது அதாவது அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையனை வென்றதம்மா என்று பேசினான் கம்மன் இல்லையா? ராஜ்யம் வா வனவாசோ வா வனவாசோ மகோதயா. அம்மா என்ன வித்திமாம் ரிஷிபிஸ்துல்யம், என்னென்ன நீ இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டவன் நினைச்சியா? இந்த ராஜ்யத்திற்கு ஆசைப்பட்டவன் நினைச்சியா? மன்னவன் பணி அன்றாகிலும் நும் பணி மறுப்பனோ யான் என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்றோ. எனக்கு எதுக்கு இதுக்கெல்லாம் ஆசை? அவசியம் இல்லை, நான் போறேன். இப்பொழுது எம்மனோரால் இயம்புதற்கு எளிதேயார்க்கும் செப்பரும் குணத்திராமன் திருமுகச் செவ்வி நோக்கின் ஒப்பதே பின்பு வவ்வாசகம் உணர கேட்ட மனசா பூர்வமா சாத்திய வச்சசா புனரப்ரவீத்துன்னு valmiki. நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், ஓகேன்னு சொல்லிடுவோம். அப்புறம் எதுக்கு ஐயா இவர்கிட்ட ஓகே சொன்னோம், ஏதாவது எஸ்கேப் பண்ணுறதுக்கு வழி இருக்கான்னு நம்ம யோசிப்போம். ராமன் முதல்ல மனதில் இசைந்து அப்புறம் வார்த்தையில சொன்னான். அப்படி ராஜ்யமே வேண்டாம், ராஜ்யம் வா வனவாசோ வா வனவாசோ மகோதயா, எனக்கு ராஜ்யமா அல்லது வனவாசமானு கேட்டா எனக்கு வனவாசம் தான் சூப்பர் பெஸ்ட் அப்படின்னு சொன்னவன் இப்ப ஜட்டாயுவினுடைய மரணத்தில் ராஜ்யாத் பிரம்சா, ஐயோ எனக்கு ராஜ்யம் போச்சே, வனே வாசா காட்டில் வசிக்கிறனே, பத்னி நஷ்டா பொண்டாட்டியும் காணாமல் போயிட்டாளே, ஹதோ த்விஜா ஆறுதல் இருந்ததான ஒரே ஒரு பறவை, பறவை அரசன் அவரும் இப்படி குற்றுயிரும் கொலையுமா போயிட்டாரே, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே, என்னுடைய வல்வினை என்பது என்னை விரட்டி விரட்டி தாக்கி கொண்டிருக்கிறதே, இத்தனை துன்பங்களையும் துயரங்களையும் தாங்கக்கூடிய வலிமை வல்லமை என்னிடத்தில் இருந்தும் கூட இவருடைய மரணத்தை என்னால் தாங்க முடியவில்லையே என்று அழுதான் என்றால் ராஜ்யத்திற்காக ஆசைப்படாதவன் அந்த ராமன். முதல் ஸ்டேட்மெண்ட்டே ராஜ்யாத் பிரம்சாகான்னு சொல்றான்னா that doesn't mean that he is looking for the ராஜ்யம். இந்த ஜட்டாயுவினுடைய பிரிவு அவனை அப்படி பேச வைத்தது.
அப்படி பேச வைத்தது அதுதான் சீதா. அல்லலுற்ற பொழுது அஞ்சேல் என்ற என் நல்லவன் தோற்பதே நரகன் வெல்வது. கொக்கரிக்கிறானே, வெல்வதும் பாவமோ, வேதம் பொய்த்ததோ இல்லையோ அறம் என்று இறங்கி இயங்கினாள். மடியில போட்டுன்னு கதறினா. யாருக்காவது அந்த பாக்கியம் உண்டா? ராமாயணத்தில் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட், அப்படி ஒரு சுச்சுவேஷன் எங்கேனா பார்க்கிறோமா நம்ம? தசரதனை பொட்டியில போட்டு வச்சிருந்தா கௌசல்ய தொட கூட மாட்டேனா தசரதனை. ராமேமே அனுகதா திருஷ்டி அத்யாபி நனிவர்த்ததே கௌசல்யை. ராமன் பின்னாடி என்னுடைய கண்ணு போயிடுத்து, என் கூட பிறந்த கண்ணானது ராமனிடத்தில் கொண்ட பிரீத்தினால அவன் பின்னாடி போயிடுத்து, தசரதற்கு பார்வை போயிடுத்து. சுவாமி, not only he lost his consciousness, he lost his eyesight. போயிடுத்து அந்த பார்வை, become as a blindner. Already you are blindன்ட்டான். யாரு? அவனுடைய தேரோட்டி சுமந்திரன். எப்ப கைகையினுடைய பேச்சை கேட்டியோ அப்பயே நீ you are blind. அதனால தான் சுவாமி ramanujar சொல்வார் தெரியுமா உங்களுக்கு, திருதராஷ்டிரனை பற்றி சொல்லச்சே சர்வாத்மா அந்தாகனர், ஆல்வேஸ் பிளைண்டர், உள் அகக்கண் புறக்கண் ரெண்டும் போயிடுத்துட்டார். அந்த மாதிரி இப்ப தசரதன் அழுதான், பாணியும் ஸ்பிருஷ கௌசல்யை நீ ராமபிராணி தொட்டு தாலாட்டி மண்டு புகழ் கௌசல்யதன் மணிவயிறை வைத்தவனே என்பதாக என்ன நொன்பு நூற்றாளை இவனை பெற்ற வயிறுடையான்னு வந்தவள் இல்லையா நீ, உன் கையால தொட்டு பாரு, அட்லீஸ்ட் இதுவார ஒர்க் பண்றதா பார்க்கணும். சீச்சீன்ட்டா கௌசல்யை. இங்க ஜடாயுவை மடியில தூக்கி போட்டுண்டு சீதை கதறாளே, எப்பேற்பட்டது. என் ராமன் வரும் வரையிலும் உமக்கு தேகத்துல அந்த அந்த உயிர் இருக்கட்டும்னு பிரார்த்திக்கிறா. அந்த அந்த பிரார்த்தனை குற்றுயிரும் கொலையுருமாய் இருக்கக்கூடியதான அந்த பறவையை தூக்கி மடியில வச்சுட்டு சீதாதேவி கதறி இருக்கா. ஏன்னா என்ன மாதிரி ஒரு ராம கைங்கரியத்தில் ஈடுபட்டிருக்கான். ராவண யுத்தம் ஆயிடுத்து, எல்லாம் முடிஞ்சு கொடுத்து ராமன் விஜயராகவனா இருக்கான். இந்திரன் வந்தான், உனக்கு ஏதாவது ஒரு ஃபேவர் பண்ணட்டுமான்னா. டேய் இந்த குரங்கெல்லாம் எனக்கோசரம் சண்டை போட்டுது, ஐயோ பாவம் எல்லாம் பாதி போயிடுத்து செத்து போயிடுத்து, அதுங்களெல்லாம் திருப்பி எழுப்பி ஆத்துக்கு ஆஷம் போகணும். அதுக்கு என்ன சுவாமி நான் அமிர்த மழை பொழியறேன் அப்படின்ட்டு அமிர்தம் போட்டால் எல்லா குரங்கும் எழுந்து வந்துடுத்து. என்னதான் ராமகைங்கரியம் பண்ணினாலும் அவைகள் மறுபடியும் இந்த சம்சாரத்தில் வந்து சேர்ந்துருத்து.
வந்து மோட்சமானது.
ஆனால் ஜடாயுக்கு கிடைச்ச மோட்சம் வேற யாருக்கும் கிடைக்கல. பின்னாடி புற்பா முதலா புல்லெரும்பாரி ஒன்றின்றிய நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரன் முற்றமும் நற்பாலுக்கு இத்தனை நான்முகனார் பெற்ற நாட்டுளேன்னு சொன்னார் பாருங்க. அங்க நிறைய விசாரங்கள் பெரியவா வச்சிருக்கா சூக்ஷ்மம். நான்முகனார் பெற்ற நாடுனா என்ன அர்த்தம்ன்றதை பத்தி பெரியோர்கள் அற்புதமானதொரு விசாரங்களை பண்றா. பிரத்யக்ஷமா யாகதிர்யஜசீலானாம் மாஹிதாக்னேச்ச யாகதி அபராவர்த்தினாம் யாச்ச யாச்ச பூமி பிரதாயினாம் மயாத்வம் சமனுஜாதா கச்சலோகானனுத்தமா. சான்ஸே இல்லைன்ட்டார்.
சான்ஸே இல்லைன்ட்டார். நேர போனான் எங்க மோட்சத்துக்கு. யாக திரியஜீலானாம் ஆஹிதாக்னேஷ்ச யாகதி, யாக யஜ்ஞங்களை செய்யக்கூடியவர்கள், ஆஹிதாக்னிகள் அக்னியை ரட்சிக்கக்கூடியவர்கள், அப்பேற்பட்டதான அதுக்கப்புறம் நைஷ்டிக பிரம்மச்சாரி முதலானவர்கள், அவர்கள் எந்த இடத்துக்கு போடுவாங்க? நச்ச புனராவர்த்ததே நச்ச புனராவர்த்ததை இதி என்றது வேதம். எங்கு சென்றால் மறுபடியும் திரும்புகை என்பது இல்லையோ, எங்கு சென்றால் எம்பெருமானை போன்றதான ஒரு பாவத்தை அடைவாயோ, எந்த இடம் உனக்கு பரமசுகமாக எப்பொழுதும் அனுபாவியமாக இருக்குமோ அப்பேற்பட்ட இடத்திற்கு நீ போ அப்படின்றான். அதை அனுப்புறான். யாச்ச பூமி பிரதாயினாம் மயா துவம் சமனுஜாதா மயா துவம் சமனுஜாதா கச்சலோகானனுத்தமான். நான் சொல்ற நீ போ, நான் சொல்ற நீ போ அப்படின்னா நீ சொன்னா நான் போயிடணுமா? எங்க அனுப்புறா? இதுல இதே ராமாயணத்துல விஸ்வாமித்திரர் திரிசங்குவ சொர்க்கத்துக்கு அனுப்பினார். நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இந்திரன் என்ன பண்ணான்? எட்டி ஒரு உத விட்டான். யார? திரிசங்குவ.
கிருஷ்ணங்குவ
என்னடா ஏண்டா உன்னை எங்க வீட்டுக்கு விருந்தாளியா அனுப்புறதுக்கு அவர் யாரு? கேள்வி புரியுதா? திரிசங்குவ நீ சொர்க்கத்துக்கு போன்னு விஸ்வாமித்திரர் அனுப்பினாரா, சொர்க்கம் யாருடைய ஆளுமைக்கு உட்பட்டது? இந்திரனுடைய ஆளுமைக்கு உட்பட்டது. அப்ப ஹூஸ் பர்மிஷன் is அங்க தேவை, நெசசிட்டி?
இந்திரனுடைய
இந்திரன் வந்து நீ வாப்பா சொர்க்கத்துக்குன்னு சொல்லணும், இல்லை நீ போப்பா சொர்க்கத்துக்குன்னு போகணும். அவாத்துக்கு நீ போன்னு இவர் அவர் அனுப்புறார் இல்லை. அப்ப என்ன ஆச்சு? திரிசங்கு தொப்புன்னு கீழ் விழுந்தான். இப்ப ராமன் அனுப்புறாரு, எங்க அனுப்புறார்? மோட்சத்துக்கு போன்னு சொல்றாரு. என்ன இதே மாதிரி ஒரு நிலைமை வராதா? அவனை ஜட்டாயு வேறன்னு பிடிச்சது கீழே தள்ளுவா. யாரா தள்ளுறது? யார் தள்ளுறது? அனுப்புறது யாரு?
சாட்சாத் பரமாத்மாவே அனுப்பி வைக்கிறார்.
<laughs> இல்லையா? நான் சொல்றேன் நீ போ. எங்க? எங்காத்துக்கு. அங்க யார் உன்னை ரிசீவ் பண்ணுவான்? நான் தான். அர்த்திதோ மானுஷே லோகே ஜக்ஞே விஷ்ணு சனாதனஹா. ஒரு ரூபத்தினால இங்க வந்து அவதாரங்களை நடத்தின்றிருக்கனே தவிர்த்து நாட்டில் பிறந்து வனாரப்பட்டு மணிசர்க்காயின்னு அங்க பரவாசுதேவனாக உன்னை ரிசீவ் பண்றதுக்கு மதிமுகமடந்தையர்னு திருமகள் மண்மகள்னு எல்லா தேவியரும் காத்துன்னு இருக்கா. அதாவது எல்லாம் பெரியோர்கள் நம்முடையதான பூர்வாச்சாரியர்கள் காண்பித்திருக்கக்கூடியதான நுட்பங்கள் தான் அது. தேவர்கள் கடைசியில ராமாவதாரத்துல சீதா அக்னி பிரவேசம் நடக்கிறது. அப்போ தேவர்கள்லாம் வரா. அப்போ எல்லாரும் ராமனை பார்த்து ஸ்தோத்திரம் பண்றான். ராமா நீ இப்படி இருக்க அப்படி இருக்கேன்னு. அப்போ ராமன் சொன்னா நீங்கள்லாம் தப்பாக அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்கன்னு. Because என்ன அப்படின்னு கேட்டால் தன்னை வந்து அவன் வெளிப்படுத்திக் கொள்வதற்கு அவன் தயாராக இல்லை. தன்னை எந்த சமயத்திலையும் வந்து அவன் கடைசி வரலும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் மானையன் மானுஷத்துவம்னு சுவாமி தேசிகன் ஹம்ச சந்தேஷத்தில் மனிதனாக இருப்பதைத்தான் அவன் காண்பித்துக் கொண்டான். ஆத்மானம் மானுஷம் மன்யே ராமம் தசரதா ஆத்மஜம். அந்த இடத்துல மன்யேன்னு அர்த்தம் பகு மன்யே, அதுவே எனக்கு போகிறோம். I am fully happy, I am fully satisfied. இந்த அவதாரத்தில் இப்படி தான் இருக்க போகிறேன்.
மனுஷனாகத்தான் தன்னை எக்ஸ்பிரஸ் பண்ணுகிறான். அங்கே என்னாச்சுன்னா தேவர்கள்லாம் வந்து நீ ராமன், நீ ஆஹா, நீ அப்படி, நீ பரமாத்மா, நீ சர்வேஸ்வரன், நீ மகாவிஷ்ணு அப்படின்னா ராமன் என்ன பண்ணார்? போயிட்டு வா இந்திரா, ஒன்றும் பண்ண வேண்டாம். இல்லை இல்லை, நீ தான் பரமாத்மா, நீ தான் சர்வேஸ்வரன், நான் சொல்கிறேன் கேளு, நீ கிளம்பு. இல்லை உங்கள் அப்பாலாம் கூப்பிட்டு வந்திருக்கேன், அவளுக்கே தெரியுது நீ தான் பரமாத்மான்னு. இப்போ நீ போறியா இல்லை விழுந்து கிடக்கிற ராவணனை எழுப்பிட்டா அப்படின்னாரு பெருமாள். ஏன்னா அது வரலும் கிட்ட ராமன் கூட இருந்து அப்படி தோளில் கை போட்டு இடுப்பில் கை போட்டுட்டு ஜாலியாக ராமன் கூட பேசிச்சு சிரிச்சுண்டு இருந்ததானே. இந்த குரங்குகள்லாம் என்ன பண்ணித்துன்னா, டேய் இந்திரன் வந்து ஸ்தோத்திரம் பண்ணுறான், பிரம்மா வந்து ஸ்தோத்திரம் பண்ணுறார், சொர்க்கத்துலேருந்து தசரதெல்லாம் வந்திருக்கார், நம்ம ராமன் யாரோ பெரிய ஆள் போல இருக்குடா, ஐயோ நாம ரொம்ப சாதாரணமாக இருந்துட்டோமே அப்படின்னு அந்த குரங்குகள்லாம் என்ன பண்ணித்து பெருமாளை விட்டு அப்படி தள்ளி போக ஆரம்பிச்சிடு. இவன் தன்னுடைய சௌலபியம் சௌசீல்யத்திற்காகவே இந்த அவதாரம் பண்ணியிருக்கான். நிஷாத ராஜ சௌஹிருத சூச்சித சௌசீல்ய சாகரானார் சுவாமி தேசிகன். குகனுடன் ஐவரானோம் பின்பு குன்று சூழ்வான் மகனுடன் நறுவரானோம் எம் முழையன்பின் வந்த அகனமர் காதலையா நின்னுடன் எழுவரானோம்னு ஒரு வேடன், ஒரு குரங்கு, ஒரு ராட்சசன், இத்தனை பேர் கூட ஒரு மனுஷன் அசோசியேஷன். மனுஷன் கூடயே மனுஷன் பழக மாட்டேன்றான் இந்த காலத்தில். இப்போ பக்கத்து அப்பார்ட்மெண்ட்டில் யார் இருக்கான்னு கூட தெரியாது.
நிச்சயம்.
இத்தனைக்கும் நமக்கு கீழே நம்மளுக்கு சொந்தம் இல்லை, கீழ் வீட்டுக்காரருடைய தளம் அது. மேல் நமக்கு சொந்தம் இல்லை, மேல் வீட்டுக்காரருடைய ஃப்ளோர் அது. இந்த ரெண்டு பக்கம் சொந்தம், ரெண்டு வீடு இருக்காரு. அப்படி இருக்கச்சேவே நம்ம யாருக்கிட்டையும் உறவு கொண்டாடுறதில்ல, யார்கிட்டையும் பேசுறதில்ல. பெருமாள் எடுத்த உடனே ஒரு நிஷாதன், ஒரு வேடுவன், அடுத்தது ஒரு குரங்கு, அடுத்தது ஒரு ராட்சசன், இப்படி இவா கூட சேர்ந்துட்டு இருக்கார். யாரு? ஒரு மனுஷன் இல்லையா? அந்த குரங்குகள் தன்னோட சேர்ந்து பரிமாறக்கூடியதான அதை ரசிச்சுட்டு இருக்கார் பெருமாள். இவா விலகி போறதை பெருமாள் விரும்பல, ராமன் விரும்பல. நீ போறியா இல்லையா அப்படின்னார். ஏன்னா ஆத்மானம் மானுஷம் மன்யே, எந்த இடத்திலும் தன்னை பரத்துவமாக காண்பித்துக் கொள்ள பெருமாள் விரும்பவில்லை.
மனுஷன் மன்னித்துவமாக காண்பித்து
அப்படி இருக்கிறவர் ஜடாயுக்கு எப்படி மோட்சம் கொடுத்தார்?
நிச்சயம்.
மகாவிஷ்ணுவா தன்னை யாருக்கும் எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடாதுன்றவர் ஓப்பனா மயாத்தம் சமனுஜாதா கச்சலோகானுத்தமான எப்படி மோட்சம் கொடுக்க முடியும் இல்லையா? இப்ப பெருமாள் என்ன பண்ணிட்டார்? தன்னை காமிச்சிட்டார்.
ம்.
சரியா? கொஞ்சம் இந்த ஆர்வ கோளாறு, ஓவர் எக்ஸைட்மெண்ட் அப்படின்றாலும் இல்லையோ, அந்த மாதிரி ஜடாயுக்கு மோட்சம் கொடுக்குற எபிசோட்ல Rama who exposed himself that is Paramatma. See, even Mandodari வந்து அங்க ஸ்தோத்திரம் பண்ணச்சே, வியக்தமேஷ மகாயோகி பரமாத்மா சனாதனா. யா சொல்லணும், என்ன சொல்லணும்?
இல்ல, அந்த இடத்துல கூட எனக்கு என்ன தோன்றதுன்னா அடியேன், அங்கேயும் மனிதர்கள் போல உணர்ச்சி வசதம் பட்டிருக்கார். மனுஷனாவே தன்னை நினைச்சிருந்து ஆனா தன்னோட பரமாத்ம ஸ்வரூபத்தை வெளிப்படுத்தியிருக்கார். எப்படி நம்ம எல்லாம் ஒரு தன்னோட அப்பா இல்ல, போயிட்டார். அவரோட அந்திம சம்ஸ்காரம் பண்றதுக்கு தான் இல்லை. தன்னோட அப்பா ஸ்தானத்துல இருந்த அப்பாவோட நண்பரான ஜடாயுவும் தன்னை விட்டு பிரிஞ்சுட்டாரு. தனக்கு ஒரே ஆறுதலாக இருந்தவரையும் தம்பி எப்பயுமே கூட இருந்தாலும் அவர் எங்கேயோ தள்ளி இருக்க பரதனை தான் மனசு தழுவிண்டே இருந்தது அவருக்கும். ஆனா அந்த ஒரு உணர்ச்சி வெளிப்பாடு, ஐயோ தந்தைக்கும் நம்மளால அங்க இது பண்ண முடியல, ஆனா தந்தை ஸ்தானத்துல நமக்கு அந்த ஒரு உணர்ச்சி, எப்படி மனிதர்கள்லாம் சீக்கிரமா உணர்ச்சி வயப்படுவார்களோ அது மாதிரி தானே எங்க சுவாமி பட்டிருக்கார்.
வாஸ்தவம். உணர்ச்சி வசப்பட்டு ராமன் சொல்லிட்டாலும் உணர்ச்சி வசப்பட்டு நீ நல்ல கதி அடையணும்னு சொல்லலாம், மோட்சத்துக்கு போன்னு எப்படி சொல்ல முடியும்?
நிச்சயம்.
ஒரு மனிதன் சாட்சாத்தா மோட்சத்துக்கு போ அப்படின்றதான ஒரு கேள்வி வருமோ இல்லையோ? இந்த கேள்வி இதற்கு ஒரு ஐதிஹ்யம் இருக்கு. ஐதிஹ்யம்னு அர்த்தம் பின்னணியில் நடைபெற்ற ஒரு சுவையான சம்பவம். நம்பிள்ளையினுடையதான பிரபாவம் நாம் எல்லோரும் அறிந்திருப்பதுதான் பகவத் விஷயம் என்பதாக நம்மாழ்வாருடைய திருவாய்மொழிக்கு ஆச்சரியமான ஒரு வியாக்கியானத்தை செய்தவர். அந்த நம்பிள்ளை அவர் upanyasam ராமாயண பிரவச்சனங்கள் செய்து கொண்டிருப்பார். எப்பொழுதுமே சில பேருக்கு சில பேர் சொல்லிச்சு அவளுக்கு என்ன தெரியும், நாம் என்னத்துக்கு போய் கேட்கணும் அப்படின்றதான ஒரு உண்டு. அதை ஒரு ஈகோ அப்படின்னு சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு சிலது பிடிக்கும் பிடிக்காது.
நிச்சயம்.
வடக்கு நடுவில் திருவீதி பிள்ளை பட்டர் என்பதாக ஒருத்தர் இருந்தார், ஒரு சுவாமி. அவர் பராசர பட்டர், அந்த மாதிரி அந்த ஹெரிடிட்ரி அந்த வழியில் வந்தவர். அவர் வந்து என்ன பண்ணார், நம்பிள்ளை என்ன பெருசாக ராமாயணம் சொல்ல போகிறார் அப்படின்னு பேசாமல் இருந்துட்டார். அது ஒரு நாள் கூட அந்த ராமாயண உபன்யாசத்தை அட்டன் பண்ணவே இல்லை இவர்.
ம்.
ஒரு நாள் கூட அட்டன் பண்ணதே கிடையாது. ஒரு நாள் ராஜா என்ன பண்ணார்னா, வித்வான்களுக்கெல்லாம் சம்பாவனை பண்ணுறேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தான். எல்லா வித்வான்களும் வந்திருக்கா, எல்லாருக்கும் நல்லா சம்பாவனை பண்ணுறான். ஃபார்ச்சுனேட்லி என்ன எடுத்து, ஃபார்ச்சுனேட்லி ஆர் அன்ஃபார்ச்சுனேட்லி இவர் வரச்சே ராஜாவுக்கு என்ன தோணித்தோ தெரியல, சுவாமி எனக்கு ஒரு சந்தேகம்ட்டான்.
ம்.
இந்த சுவாமி கிட்ட என்ன சந்தேகம்னா, இல்லை ராமன் வந்து இப்படி ஜடாயுவை நேர மோட்சத்துக்கு போகணும்னு சொன்னானே, இந்த இடத்துல ராமன் தன்னுடைய பரத்துவத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டானே, தான் பரமாத்மான்னு காமிச்சிட்டானே அப்படின்னு கேள்வி கேட்டோன்னே இவருக்கு அன்எக்ஸ்பெக்டட் கொஸ்டின் இது, but logically it is perfect,
நிச்சயம். ஆமா.
பியூட்டிஃபுல்லான கொஸ்டின் அது. திடீர்னு இப்படி ஒரு கேள்வி கேட்டோன்னே என்னடா இது, என்ன பண்ணுறது, இது எப்படி ஆன்சர் பண்ணுறது, how to tackle this அப்படின்னு தெரியல. நல்ல காலம் அதுக்குள்ள ராஜாவுக்கு வேற ஏதோ டைவர்ஷன் வந்துருச்சு.
ம்.
இதோ வந்துட்டான் சுவாமி அப்படின்ட்டு போயிட்டான். சரியா, இவருக்கு ஒரு குஷன் டைம் கிடச்சிருக்கு அதை யோசிக்கிறதுக்கு.
யோசிக்கிறது.
என்ன பண்ணலாம் அப்படி இப்படி யோசிச்சுன்னு இருக்கச்சே, அப்போ நம்பிள்ளையினுடைய உபன்யாசத்தை ரெகுலராக அட்டன் பண்ணுற இன்னொருத்தர் வந்தாருங்க.
ம்.
நம்பிள்ளையினுடைய உபன்யாசத்தை ரெகுலராக அட்டன் பண்ணுற ஒருத்தர் வந்தார். வந்தோடனே ஓய் இங்கே வரோம், கொஞ்சம் அந்த மிடுக்கு கிடுக்கலாம், இது ராமாயணம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன், உங்கள் ஆச்சாரியன் என்ன சொல்லிட்டு இருக்கிறேன், ராமாயணம் ஆச்சரியமாக சொல்லிட்டு இருக்கார், அப்படியே பிரவாகமாக வரும், அவர் ஆரம்பிச்சார்னா அப்படியே கட்ட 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 கட்டன்னு சொல்லுவார், அப்படி அனுபவிப்போம் நாங்கள்லாம். நான் ஒரு கேள்வி கேட்குறேன், ஆன்சர் பண்ணும். என்ன ராஜா தன்னை கேட்ட கேள்வியை கேட்டார்.
ம்.
ஜடாயுவுக்கு மோட்சம் கொடுத்தானே பெருமாள் ராமன், அப்போ ராமன் தன்னை காமிச்சிக்கிறான் இல்லை. இப்போ நாமெல்லாம் நம்புகிறோம், அது that is different, அது விஷயம் வேறு. ஆனால் அங்கே as per the text, as per is அவதாரம்னு வரச்சே அவன் ஆத்மானம் மானுஷம் பண்ணியே. ஏன்னா valmiki கேள்வி கேட்கச்சேவே இந்த மாதிரி ஒரு மனுஷன் யாருன்னு தான் கேள்வி கேட்டார். நாரதரும் அந்த மாதிரி ஒரு மனுஷனை பற்றி சொல்றேன்னு தான் சொல்லியிருக்கார். இது எல்லாமே அப்படிதான் வருது. அதில் பரதத்துவம் நாம பார்க்கிறோம், நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடியதான பாவம்ன்றது வேற.
பாவம்
பட் பெருமாள் தன்னுடையதான எனாக்ட் அப்படின்னு சொல்லியா தன்னை வந்து நடிக்கும் பொழுது எப்படி காமிச்சுக்கணும். ஒருத்தன் பெண் வேஷம் போட்டான்னா அந்த பெண்மைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை பாவனை தான் இருக்கும். பூமி எதிர டம் டம் போனால் மாயா பஜார் மாதிரி ஆகிடும். யாரா இது, இது புருஷன் பெண் இல்லைன்னு தெரியறது இல்லையோ. அந்த மாதிரி திடீர்னு இவர் பரமாத்மாவா மோட்சத்துக்கு போகணும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அவர் சொன்னார்.
நிச்சயம்.
இது என்ன சார், எப்படி சொல்லலாம், சப்ப மேட்டர் அப்படின்ற மாதிரி எப்பெல்லாம் ஜஸ்ட் சும்மா சரியா, இது என்ன சத்தியன லோகான் ஜெயதின்னு போயிட்டார். இதுதான் சுவாரஸ்யம். இந்த ஒரு பதம் இருக்கு பாருங்க, அப்படியே அப்படியே உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய படம். அப்படியே ராமாயணத்தை உருகி உருகி அனுபவிப்பவாளுக்கு இதெல்லாம் அப்படியே ஆச்சரியமா இருக்கும். valmiki ராமனுடையதான அந்த கெப்பாசிட்டியை சொல்றார், ராமனுடையதான பெருமையை சொல்றார். சத்யேன லோகான் ஜெயதி தீனான் தானேன ராகவா குரூன் சுஷ்ரூஷயா தீரா தனுஷா யுதிஷாத்ரவான். ராமன் ஜெயிக்கிறான். ராமன் எதை ஜெயிக்கிறான், எப்படி ஜெயிக்கிறான் அப்படின்னு கேட்டார். சத்யேன லோகான் ஜெயதி தீனான் தானேன ராகவா. தீனர்கள் வந்திருக்கா, ஒண்ணுமே இல்லாதவா வந்து நிற்கிறான்னா அவர்களுக்கு வாரி வாரி கொடுப்பான். வாரி கொடுத்து அவர்களை வெற்றி கொண்டான். அவர்களை வெற்றி கொண்டான்னு அர்த்தம் அவளுக்கு ராமன் ராமன்றதானா அந்த எல்லாமே அவளுக்கு ராமன் தான் அப்படின்ட்டு இல்லையா? ஏன்னா தன்னுடைய ராஜ்யத்தில் யாருக்காவது ஒரு கஷ்டம் வந்துன்னா அந்த துயரரு சுடரடி தொழுது எழு என்மனனே பாசுரம் இருக்கே, முதல்ல அடியிலே ஆரம்பித்தவர் அடியிலே விழுந்தாரோ இல்லையோ, அந்த பாசுரத்தில் சொன்னார், வேரிலே வெக்கை தட்டினார் கொழுந்திரே வாடும்னர்.
அடியிலே விழுந்தார்.
ஒரு பெரிய மரம் இருக்கு நன்னா, அதுவும் வசந்த ருத்து, இப்போ கிளைத்து செழித்து அப்படி வளர்ந்துருக்கு, திடீர்னு பட்டு போயிடுது. என்னடான்னா அதனுடைய அந்த ஆணி வேரில் ஒரு புழு தொலைச்சுடுத்து.
புழு வேர்
அப்போ என்ன ஆகிடும், நுனியில் இருக்கிற கொழுந்து வாடி போயிடும் இல்லையா, வாடி போயிடும் இல்லையா? அந்த மாதிரி ராமனுடைய ராஜ்யத்தில் யாருக்காவது கஷ்டம்னா வியசனேஷு மனுஷானாம் விஷம் பவதி துக்கிதா உற்சவேஷு சர்வேஷு பிதேவ பரிதுஷ்யத்தினர். ஐயா, ராமனுடைய ராஜ்யத்தில் யாருக்காவது ஒரு கஷ்டம்னா அவர்கள் கஷ்டத்தை காட்டில ராமனுடைய கஷ்டம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நான் தான் சரியா அவளை பரிபாலனம் பண்ணல, புரியுதா? நான் தான் அவளுடைய சேவியர், நான் தான் அவளுக்கு ரட்சகன். அப்போ நான் ஒழுங்கா இருந்தா என்ன? அந்த தண்டகாரண்யத்தில் மகர்ஷிகள் வந்து பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கச்சு அழுதான் பெருமாள். பிரசீதந்து பவந்தோ மே ஹ்ரீரேஷாம மாதுலா. ஐயோ மன்னிச்சிருங்களேன் மன்னிச்சிருங்களேன், நீங்கள் இப்படி வந்து என்னிடத்துல சரணாகதி பண்ணுறது எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது, ரொம்ப அவமானமாக இருக்குது, நீங்கள் வந்து என்னை இப்படி பிரார்த்திக்கும்படி வைத்து கொண்டு விட்டேன்னு பெருமாள் அப்பாலஜிஸ் கேட்குறார். இப்போ ராமனுடைய கோதண்டத்தில் கட்டப்பட்டிருக்கிற மணி 7.5 நாழிகை, அதாவது ஒரு நாழிகை 24 நிமிஷம், 24 மினிட்ஸ் ஒரு நாழிகை. 7.5 நாழிகை நிறுத்தாமல் அந்த மணி கன கன கனன்னு அடிச்சுதான் ராமனை பார்த்துக்கோங்க என்ன பராக்கிரமம்னு.
சின்னம் பின்னம் சரைர் தக்தம் பிரபக்னம் சஸ்திரபீடிதம்னு அந்த மௌர்வீம் தனுஷி சாத்ததா, அந்த நான் கயிறை கட்டினாலேயே போதும், முடிஞ்சு போச்சு. இதுல 3 விஷயம் பார்த்துட்டோம். என்னது? தீனான் தானேனலா ராகவஹா குருன் சுஷ்ரூஷையா தீரஹா தனுஷா யுரிசாத்திரவான்.
தனுஷ்
முதல் விஷயம் என்ன தெரியுமா? சத்தியேன லோகான் ஜெயதி.
சத்யலோகம்
ராமன் சத்தியசந்தன், பொய் சொல்லவே மாட்டான். அவன் எது சொன்னாலும் அது உண்மையாகும். இங்க முதல்ல ஆரம்பிச்ச மாதிரிதான் என்னன்னா, ஒரு மனிதன் சத்தியசந்தனான இருந்தானேனால் அவன் சொன்ன வார்த்தை பலிக்கும்.
நிச்சயம் பழிக்கும்.
அப்ப ஜடாயுவே நீர் மோட்சத்துக்கு போனா அதுக்கு மகாவிஷ்ணுவாகவோ பரமாத்மாவோ இருக்கணுன்ற அவசியம் இல்லை.
சத்யசந்தனாக.
சத்தியசந்தன்றதான அந்த ஒரு வார்த்தை போரும்ட்டு.